இஸ்லாமிய வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்காக உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் வெளிப்படையான பாரபட்ச அரசியலில் ஈடுபடுவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். நாளை 12 மாநிலங்களில் உள்ள 94 தொகுதிகளில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கும் நிலையில் இந்த குற்றச்சாட்டை பிரதமர் மோடி முன்வைத்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தௌராஹ்ரா என்ற இடத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி ஆட்சியில் பயங்கரவாதிகளுக்கு ஜாமீன் வழங்க மறுத்த அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டினார். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தில் விசாரணை அமைப்புகளால் பயங்கரவாதிகள் மீது சுதந்திரமான நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்று அவர் புகார் தெரிவித்தார். ஒரு கட்டத்தில் மிகவும் உருக்கமாக பேசிய பிரதமர் மோடி தமக்கு குடும்பம் என எதுவும் இல்லை என்றும் இந்த நாட்டு மக்களே தன்னுடைய குடும்பம் மற்றும் வாரிசு என்றும் குறிப்பிட்டார்.
मेरा परिवार भी आप है, मेरे वारिस भी आप है। मेरा भारत मेरा परिवार। और इसलिए जैसे परिवार का मुखिया अपने वारिस के लिए दिन रात काम करता है।
அதைத் தொடர்ந்து அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு பூஜைகளை செய்து நெடுஞ்சான் கிடையாக விழுந்து சாமி தரிசனம் செய்தார். அயோத்தி ராமர் கோயிலில் குடமுழுக்கு நடைபெற்ற பிறகு பிரதமர் மோடி வருகை தந்தது இதுவே முதல் முறையாகும். இதனைத் தொடர்ந்து அயோத்தியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி வாகன பேரணியில் பங்கேற்றார். அவரை நடனமாடியும் முழக்கமிட்டும் பாஜகவினர் உற்சாகமாக வரவேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.